ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. அதாவது நம்ம இந்த பூமியில் இருக்கிறதுனால தான் சூரிய பகவானோட பெயர்ச்சி பற்றி பேசுகிறோம். ஆக்சுவலாக சூரிய பகவானுக்கு பெயர்ச்சியெல்லாம் கிடையாது, எந்த கிரகத்துக்குமே பெயர்ச்சி கிடையாது. நம்ம பூலோகத்தில் இருக்கிறதுனால இந்த பூமியிலேருந்து பார்க்கும்போது நீள்வட்ட பாதையில் இந்த பூமி சுழல்றதுனால தான் இந்த இது. அந்த வகையில் பித்ருக்காரகன், ஆத்மகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவான் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கடக ராசியில், அதாவது சந்திர பகவானின் ராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். ரொம்ப அற்புதமானது. ஏன்னா தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சிடுறது. ஆறு மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம். எல்லாமே புண்ணிய காலம் தான். உத்தராயண புண்ணிய காலம், ச தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் இது முதல் மாதம், கடக மாதத்தில் தான் இந்த சூரிய பகவான் பிரவே பிரவேசம் பண்ண போகிறார். அந்த வகையில் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். எதுக்கு இவ்வளோ நாள் தான், கொஞ்சோண்டு நாள் அப்படின்னா, புனர்பூசம் நாலாம் பாதம் மட்டும்தான் இந்த கடகராசியில் வரும். மீதி மூணு பாதம் மிதுன ராசியில் போயிடும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அடுத்தபடியாக மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் ஆயில்யம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சுடுத்து அப்படின்னாலே இந்த ஆடி மாதம், ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா அம்மனோட இதுதான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். கூழ் வார்க்கிறது அது இதுன்னு ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்து ஆவணி மாதம் பிள்ளையார் வந்துடுவார். புரட்டாசி மாதம் நவராத்திரி, ஐப்பசி மாதம் தீபாவளி, கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபம், மார்கழி மாதம் கேட்கவே வேண்டாம் ஆண்டாள் திருப்பாவை, இது எல்லாமே இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வருது. அந்த வகையில் இந்த கடகராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த மாதம் முழுவதும் இந்த சூரிய பகவானோட ஒரு பிரார்த்தனை நம்ம வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன அப்படின்னா ஒரு ஸ்லோகம், அற்புதமான ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை சொல்ல சொல்ல நம்மளோட உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அது என்ன வகையான ஸ்லோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக. ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக.
மறுபடியும் சொல்கிறேன் உங்களுக்காக, ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக. இதை வந்து தினந்தோறும் ஒரு பதினோரு தடவை சொல்லிட்டு ஆத்ம பிரதட்சணம் சூரிய பகவானை பண்ணின்னு வச்சுக்கோங்க. ரெண்டு ஆத்ம பிரதட்சணம் ரொம்ப அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சூரிய பகவான் கடகராசியில் இருந்துக்கிட்டு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படின்னு தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான ரிஷபராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. நான் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்போவுமே சொல்லுவேன், தினந்தோறும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு இவர் சுகாதிபதி. இந்த பூமியில நம்ம ஜனனம் பண்ணதே என்ன விசேஷம் அப்படின்னா நம்ம அனுபவிக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். அதுக்காக தான் அனுபவிக்கிறது அப்படின்னு சொல்லிடுறது. இதுல என்ன அனுபவிக்கிறது? அங்கே தாங்க சூட்சுமமே. சுகங்களையும் அனுபவிக்கலாம், பிரச்சனைகளையும் அனுபவிக்கலாம். கரெக்டா? ஏன்னா நம்ம ஒரு சில பேரை பார்த்தோன்னே கோபம் வரும், ஏய் நீ பண்ணின காரியத்துக்கு நல்லா அனுபவிப்படா அப்படின்னு சொல்லுவோம்ல. அந்த அனுபவிக்கிறதுங்கிறது ரெண்டு விஷயம் இருக்கு. சுகங்களை அனுபவிக்கிறதும் ஒன்று இருக்கு, கஷ்டங்களை அனுபவிக்கிறதும் ஒன்று இருக்கு. ஆக அந்த அனுபவம்ங்கிறது நமக்கு கிடைக்கிறது. அதனால தான் இந்த உங்களுக்கு சுகாதிபதி சூரிய பகவானாக அமைந்தது ரொம்ப அதிர்ஷ்டம். அதுக்குதான் இந்த ரிஷபராசி என்பர்கள் கடுமையான உழைப்பாளிகள். என்ன அப்பப்போ கொஞ்சம் அப்படி ஒரு சோம்பேறித்தனம் உண்டாகும், ஆனால் அதெல்லாம் மீறி ஒர்க் பண்ணாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அற்புதமான ஒரு சுகங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன் அப்படின்னா சுகாதிபதி சூரிய பகவான். சூரிய பகவான் ஆத்மகாரகன், பித்ருக்காரகன், அற்புதமான இது. அந்த வகையில் இந்த சுகாதிபதி இதுவரைக்கும் எங்க இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ரெண்டாம் இடத்துல இருந்தால் அவர் ஓரளவுக்கு உங்களுக்கு பொருளாதார நிலையை உயர்த்தி கொடுத்தார். இல்லைன்னு சொல்ல முடியாது, பரவாயில்ல, ஏதோ அதாவது கொஞ்சம் ஏறிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி. அதேமாதிரி வாக்குறுதிகள், இந்த ரிஷபராசி என்பவர்கள் மட்டும் நந்திகேஸ்வரரோட அருள் பெற்றவர்கள், நந்தி பகவானோட அருள் பெற்றவர்கள். அதனாலேயே அவங்களுக்கு வந்து இந்த வாக்குறுதிகள் அப்படிங்கும்போது நாக்குலேருந்து வராது, மனசுலேருந்து வரும். நாக்குலேருந்து வராது. வாய் வழியாக கொடுக்குற வாக்குறுதியெல்லாம் அவங்க பெருசாகவே எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் அந்த மனசுலேருந்து அப்படித்தான் கொடுப்பாங்க. ஏன்னா என்னால் இதை முடியும், இதை நான் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது எப்படிப்பட்ட சூழல்லையும் அதை முடிச்சிருவாங்க. அதேமாரி குடும்பத்துக்கு ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருப்பாங்க, எப்போவுமே டிட்டாச்மெண்ட்டே கிடையாது அவங்களுக்கு. வீட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் சண்டைகள் இருந்தால் கூட அவங்க குடும்பத்தோடு ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பை பெற்றவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். அந்த வகையில் இந்த சுகாதிபதி இதுவரைக்கும் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சில நன்மைகளை கொடுத்தார். இப்போ எங்கே வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு வரார். மூன்றாம் இடம் அதி அதி அற்புதமான ஒரு இடம். ஏன் அப்படின்னா மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள் உப ஜெயஸ்தானங்கள். ஜெயம் அப்படின்னாலே என்ன? வெற்றிகள். வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு இந்த சூரிய பகவான் வரார். யார்? ஆத்மகாரகன், உங்களோட சுகாதிபதி. ஸோ ஒரு உங்களோட சுகங்களை வந்து ஒரு பெரிய அளவில் கொண்டு வரத்துக்காகவே அவர் இந்த நேரத்துக்கு வர்றார். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எப்பவுமே வந்து ஒரு மிக பெரிய அற்புதமான ஒரு மாதம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நீங்கள் அதான் சொல்ல முன்னாடியே சொன்னேன் பார்த்தீங்களா, அனுபவிக்க பிறந்தவர்கள். ஸோ அனுபவிக்கணும், இதெல்லாம் வந்து இந்த வாழ்க்கையை அனுபவிக்கணும், சந்தோஷத்தை அனுபவிக்கணும், எல்லாத்துலேயுமே வந்து ஒரு சந்தோஷம் இருக்கணும். ஆக இந்த சகாயஸ்தானத்துக்கு வரக்கூடிய இந்த சூரிய பகவான் உங்களது முயற்சிகளை முன்னேற வைத்து ஒரு வெற்றியினை கண்டிப்பாக கொடுப்பார். ஸோ நீங்கள் அந்த சுகங்களை அனுபவிக்கணுங்கிறதுக்காக முயற்சிகளை மேற்கொள்ளணும். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் நல்லபடியாக அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உயர்வுகள், ஏன்னா தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். இந்த மாதம் வந்து உங்களுக்கு முழுசாவே எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் நுணுக்கமாக காலையிலேயே டூ do list போட்டுருவீங்க. இதெல்லாம் இன்னைக்கு முடிக்கணும், இதெல்லாம் நாளைக்கு முடிக்கணும் அப்படின்னு திட்டம் போடுவீங்க பாருங்க, அற்புதமாக நிறைவேறும். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் ஒரு முன்னேற்றம் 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 தான். கண்டிப்பாக கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு காலம். கண்டிப்பாக ஒரு முன்னேற்றமான ஒரு திட்டமெல்லாம் போடுவீங்க. அதனாலே உங்களுக்கு ஒரு மேலிடத்தில் ஒரு பதவி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எட்டு பதினொன்று கூடிய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். கடன் சுமை கண்டிப்பாக குறையுங்க. ஏதோ ஒரு வகையில் ஒரு லாபம் வரும். திடீர்னு அந்த லாபத்தினாலே கடன் அடைச்சிருவீங்க ஓரளவுக்கு, அபாடா அப்படின்னு. எட்டாம் இடம் மறைவு ஸ்தானத்து அதிபதி. ஸோ உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், மருத்துவ செலவுகள் குறையும், எல்லாமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக உங்களுக்கு கிடைக்கும். இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒன்பது பத்து கூடிய அதிபதி சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். கண்டிப்பாக தந்தையாருக்காக சில வேலைகளை செய்வீங்க. தந்தையாருக்காக, தந்தையாருக்கு ஏதாவது ஒரு கடன் கடன் ஏதாவது இருந்ததுன்னா நான் அடைக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி இறங்குவீங்க. அதேமாரி தந்தை வழி உறவினர்களுக்காக சில உதவிகள் எல்லாம் செய்வீங்க. பெரியப்பா பையன், சித்தப்பா பையன், இந்த மாதிரிலாம் இருக்காங்க பார்த்தீங்களா, பங்காளிகள், அங்காளிகள், பங்காளிகள்னு அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு தாட்டு கிடைக்கும். அதேமாரி கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏன்னா ஜீவனாதிபதி. ஸோ ஜீவனம் வேணும் அப்படின்னாலும் உழைக்கணும். உழைச்சாதான் ஜீவனம் விருத்தி அடையும். உழைக்காமல் இருந்தாலும் ஒன்றும் இல்லை, பிச்சை எடுக்க போகிறவங்க கூட அம்மா தாயேன்னு ஒரு நாலு இடம் போனால் தான் அவனுக்கு பிச்சை கிடைக்கும். வீட்டிலேயே உட்காந்துருந்தா வந்து கொடுப்பாங்களா, இந்தாப்பா பிச்சைக்காரன் அந்த கடைசி வீட்டில் இருக்கான் கொண்டு போய் கொடுத்துட்டு வா அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அவன் நாலு இடத்துக்கு போனால் தான் கிடைக்கும். அந்த மாதிரி நம்மளோட உழைப்பு கண்டிப்பாக வீண் போகாது. ஜீவனம் விருத்தி அடையணும்னா உழைக்கணும். அந்த உழைப்பு உங்களுக்கு இயற்கையிலேயே ஊன்றி போன ஒன்று. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு உத்தியோகம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உத்தியோகம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் இந்த கடகராசினா இதில் சூரிய பகவான் வந்தாலே இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதம்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். அப்போ முயற்சிகள்லாம் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லாமே அந்த ஜீவன விஷயங்கள் உங்களுக்கு விருத்தியை கொடுக்கும். மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம் இரண்டு ஐந்து கூடிய அதிபதி புத பகவானின் ஆயில நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். கண்டிப்பாக ஒரு தனவரவு இருக்குங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி புத பகவானின் ஆயில்யம் நட்சத்திர காலம். அதே மாதிரி ஐந்தாம் இடத்த அதிபதி அவர் தான். உங்களுக்கு என்றைக்குமே அதுதான் சொன்னேன், ரிஷபராசி அன்பர்களுக்கு புத பகவான் ஒரு பெரிய ஒரு பெரிய அருமையான கிரகம். ஏன் அப்படின்னா இரண்டு ஐந்து அப்படின்னாலே பெரிய விஷயம். பூர்வ புண்ணியாதிபதி, தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, எப்பவுமே இரண்டாம் வீட்டு அதிபதி தான் நமக்கு ரொம்ப முக்கியம். இரண்டாம் வீட்டு அதிபதி நமக்கு எங்கெங்க இருக்காருன்னு நம்ம பார்த்துக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு சூழல் இந்த நேரத்தில் இருக்கும். அறிவுத்திறன் அதிகமாகும். இந்த வேலையை இப்படி பண்ணணும், உத்தியோகத்தில் இப்படி பண்ணணும், மேலதிகாரிகள் கேட்கறதுக்கு முன்னாடி இந்த வேலையை முடிச்சு கொடுத்துருவீங்க. அதேமாதிரி தொழில் வியாபாரம் ஸ்கெட்ச் போடுவீங்க, இப்படி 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 பண்ணணும் அப்படின்னு அற்புதமான ஒரு முன்னேற்றம். அதேமாதிரி படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு படிப்பு. ஏன்னா சகாயஸ்தானத்தில் இருக்கிற சூரிய பகவான் புத பகவானின் நட்சத்திர சாரத்தில் வரார். சூரியனுக்கும் புதனுக்கும் பயங்கர நட்பு என்ன. அதனால தான் எப்போவுமே பாருங்க, சூரியனை ஒட்டி தான் அந்த புதன் வருவார். இல்லைன்னா கொஞ்சம் அடுத்த கட்டம், இல்லைன்னா முன்னாடி கட்டம், அப்படி தான் இருப்பாரே தவிர சூரிய பகவான் நாலு கட்டம் தள்ளி கட்டி அஞ்சு கட்டம் தள்ளிலாம் இருக்க மாட்டார். அது இருந்தால் அந்த ஜாதகம் பொய்ன்னு அர்த்தம். அப்போ இந்த சூரிய பகவான் ஒட்டி வர்றதுனாலே புதனும் சூரியனும் மிக நெருக்கமானவர்கள். அப்போ உங்களுக்கு இந்த படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு படிப்பு, கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் எல்லாமே கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் முன்னேற்றமான ஒரு காலம். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழு ரெண்டு வாழைப்பழம் பசுமாட்டுக்கு கொடுங்க. இல்லையா அங்கே இருக்கிற யாருக்காவது தானம் கொடுத்துருங்க. ரெண்டே ரெண்டு வாழைப்பழம், அவ்வளோதான். ரொம்ப கஷ்டமான பரிகாரம் நான் உங்களுக்கு சொல்லவே மாட்டேன். ஈஸியான பரிகாரம், ரெண்டே ரெண்டு வாழைப்பழம். ஒன்று பசுமாட்டுக்கு கொடுங்க, இல்லைன்னா யாருக்காவது அப்படியே கையில் வச்சு கொடுத்துருங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுத்தாலும் பரவாயில்ல, யாருக்கு கொடுத்தாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்தாலும் பரவாயில்ல, ரெண்டே ரெண்டு வாழைப்பழம். சரியா? இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலேயே சுகாதிபதி சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் அமர்ந்து அற்புதமான உங்களது முயற்சிகளை முன்னேற வைத்து அருமையான வெற்றிகளை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.